வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற ஆன்மீக தகவல் சக்கரங்கள், உடலின் ஆன்மீக மையங்கள் பற்றி. நாம் எல்லோரும் சக்தியின் வடிவமே. ஆனால் அந்த சக்தி எங்கு இருக்கிறது தெரியுமா? உங்கள் உடலிலேயே 7 இடங்களில், அதுதான் சக்கரங்கள். சக்கரங்கள் என்றால் என்ன? சக்கரம் சுழலும் சக்தி மையம். நம் உடலில் 7 பிரதான சக்தி மையங்கள், ஒவ்வொன்றும் ஒரு பங்கு வகிக்கிறது. இதை நாடி என்றும் சொல்கிறோம். இவை வாழ்வின் 7 பரிமாணங்கள் அல்லது வாழ்வை உணரும் 7 பரிமாணங்களை குறிக்கும் வகையில் உடலுக்குள் 7 அடிப்படையான மையங்கள் இருக்கின்றன. அந்த 7 சக்கரங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, முதல்ல மூலாதாரம், ஆசன வாய்க்கும் பிறப்புறுப்புக்கும் இடையே இருப்பது. சுவாதிஷ்டானம் பிறப்புறுப்புக்கு சற்று மேலே இருப்பது. மணிப்பூரகம் தொப்புளுக்கு சற்று மேலே இருப்பது. அநாகதம் விலா எலும்புகள் ஒன்று சேரும் இடத்திற்கு சற்று கீழே இருக்கிறது. விஷுத்தி தொண்டைக்குழியில் உள்ளது. ஆக்ஞா புருவ மத்தியில் உள்ளது. சகஸ்ராரம் உச்சந்தலையில் மென்மையான இடத்தில் இருக்கிறது. இந்த சக்கரங்களோட குணங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, உங்கள் சக்தி மூலாதாரத்தில் ஓங்கி இருந்தால் உங்கள் வாழ்வில் உணவும் தூக்கமும் தான் பிரதானமாக இருக்கும். உங்கள் சக்தி சுவாதிஷ்டானத்தில் ஓங்கி இருந்தால் இன்பங்களை பின்தொடர்ந்தே உங்கள் வாழ்க்கை இருக்கும். அல்லது உடல் அளவிலான பல வகையான இன்பங்களை உங்களை ஆக்கிரமிக்கும். உங்கள் சக்தி மணிப்பூரகத்தில் ஓங்கி இருந்தால் நீங்கள் செயல் வீரராக இருப்பீர்கள். உலகத்தில் பல செயல்கள் செய்ய முனைவீர்கள். உங்கள் சக்தி அநாகதத்தில் ஓங்கி இருந்தால் நீங்கள் ஒரு படைப்பாளியாக இருப்பீர்கள். உங்கள் சக்தி விஷுத்தில் ஓங்கி இருந்தால் நீங்கள் சக்தி மிக்கவராக இருப்பீர்கள். உங்கள் சக்தி ஆக்ஞாவில் ஓங்கி இருந்தால் அல்லது நீங்கள் ஆக்ஞாவை அடைந்து விட்டால் புத்தி அளவில் நீங்கள் உணர்ந்து விட்டவர் ஆவீர்கள். இந்த நிலை உங்களுக்கு அமைதியை தரும். அனுபவத்தில் உணரவில்லை என்றாலும் புத்தியில் முழுமையான புரிதல் ஏற்பட்டிருந்தால் உங்களுக்குள் அமைதியும் நிதானமும் ஏற்படும். வெளியுலகத்தில் என்ன நடந்தாலும் அது உங்களை எவ்வகையிலும் பாதிக்காது. உங்கள் சக்தி சகசிராரத்தை அடையும் போது பித்து பிடித்தார் போன்ற பேரானந்தமே உங்கள் நிலையாகும். வெளியிலிருந்து எவ்வித தூண்டுதலும் இல்லை, எந்த காரணமும் இல்லை என்றாலும் உங்கள் சக்தி ஒரு உச்சத்தை அடைந்துவிட்டால் பேரானந்த களிப்பில் திளைப்பீர்கள். உங்களுக்குள் நீங்கள் உணரும் ஒவ்வொரு உணர்வும் உங்கள் உயிர் சக்தியின் ஒவ்வொரு வெளிப்பாடுதான். கோபம், துயரம், அமைதி, ஆனந்தம், பேரானந்தம் என அனைத்தும் ஒரே சக்தியின் வெவ்வேறு நிலையிலான வெளிப்பாடு. இதனால் இந்த சக்கரங்கள் என்பது ஒருவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள இருக்கும் 7 பரிமாணங்கள். நாளைக்கு வேறொரு ஆன்மீக தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.